Hi friends, welcome to Abi San channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நெஞ்செலும்பு சூப் எப்படி வைக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பனிக்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சளி, இருமல் அதெல்லாம் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க நீங்கள் இந்த மாதிரி சூப் வச்சு குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி எலும்பு சூப், போன் சூப் வச்சு குடித்தாலே நம்மளோட உடம்பு இருக்கிற போன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ரென்த்தாகும். நெஞ்சில் இருக்க சளிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வரும். இந்த சூப் வந்து பார்த்தீங்கன்னா சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த சூப்பை குடிக்கலாம், ரொம்ப நல்லது. இவ்வளோ சத்து நிறைந்த ஹெல்த்தியான சூப்பை நம்ம எப்படி வீட்லேயே செய்யறதா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம ஒரு ஜாரில் கொஞ்சமாக இஞ்சி போட்டுக்கலாம். இது கூடவே 2 பச்சை மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு 5-6 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 ஸ்பூன் அளவுக்கு தனியா. இப்போ நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். எப்போவுமே மிளகை விட ஜீரகம் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த நெஞ்செலும்பு சூப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி இதை வந்து கட் பண்ணி எடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒரு 150 கிராம் அளவுக்கு எலும்பு எடுத்திருக்கோம். இப்போ நம்ம இதை தாளிச்சிடலாம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அந்த குக்கரில் நம்ம ஒரு 2 ட்ராப்ஸ் அளவுக்கு நம்ம ஆயில் நம்ம இதில் விட்டுக்கலாம். இப்போ நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டாச்சு. இப்போ நம்ம இந்த குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம இதில் சோம்பு சேர்த்துக்கலாம், 2 பட்டை சேர்த்துக்கலாம், கல்பாசி 2 சேர்த்துக்கலாம். இது சேர்க்கறதுனால நமக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ நம்ம இந்த குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சேர்க்காதீங்க, ஒரே ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சூப்புக்கு நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்க நெஞ்செலும்பு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நெஞ்செலும்பு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து முன்னாடியே நாங்கள் நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்திருக்கோம். இப்போ நம்ம இது கூட 1/2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க ஜாரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் சூப்புக்கு தேவையான அளவு தண்ணியை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் தேவையான அளவுக்கு கல்லுப்பு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த குக்கரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மூடி போட்டு மூடி 8 விசில் வர வரைக்கும் நம்ம இதை நல்லா வேக விட்டு.
ப்ரெஷர் எல்லாம் நல்லா இறங்கட்டும். வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் நல்லா இறங்கிருச்சு. இப்போ நம்ம மூடியை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாசனையே சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட நெஞ்செலும்பு சூப் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம Abi San சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you, Baba. நம்ம நெக்ஸ்ட் ஒரு அழகான வீடியோவில் சந்திக்கலாம்.